வணக்கம், நான் ஜமுனா வேலாயுதம். Bernama Seithigalின் பார்வை கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வாரம் முக்கியமான தலைப்பு தொட்டு நாம பேச போறோம். ஆஹ் இன்று காலம் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு மோசடிகளும் நிறைஞ்சிருக்கு. மோசடின்னு சொல்லும்போது நிச்சயமா அது நமக்கு புதுசு கிடையாது. ஆஹ் அன்றிலிருந்து இந்த மோசடிகள் இருக்கு. ஆனா அன்னைக்கு மோசடிகள் எப்படி இருந்ததுன்னா, ஆஹ் கட்டம் கட்டமாக மனிதனை நேருக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு பேசினாங்க. அதாவது ஒரு நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், ஒரு பிஸ்னஸ், அதாவது வியாபார ரீதியிலான நோக்கங்களுக்காக இந்த கூட்டம் வழியா மக்களை சந்திச்சு கொஞ்சம் கொஞ்சமா ஆஹ் சுரண்டப்பட்டு ஏமாற்றப்பட்டாங்க மக்கள். ஆனால் இன்னைக்கு அந்த மோசடி எப்படி இருக்குன்னா, ஒரு நொடியில உங்களுடைய வங்கி கணக்கிலிருந்து பணத்தை எடுக்க முடியும். இதற்கெல்லாம் மிகப்பெரிய துணையா இருக்கிறது, மிகப்பெரிய கருவியா இருக்கிறது இன்னைக்கு நவீனத்துக்கான இந்த இணையம் தான். ஆக இந்த இணைய மோசடி குறித்து தான் நம்ம பேச போறோம். இன்றைய நாளில் வந்து இந்த இணைய மோசடி அதிகமாகிக்கிட்டே இருக்குது, ஒவ்வொரு நாளும் ரகரகமா இருந்துகிட்டே இருக்கு. ஆக அது குறித்து நாம் இன்னைக்கு பேச போறோம். நம்மோடு பேசுவதற்காக அரங்கில் வழக்கறிஞர் சகுந்தலா நாராயணசாமி நம்மோடு இணைந்திருக்கின்றார். தொடர்ந்து நாம் பேசுவோம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப சிறப்பா இருக்கேன். அதாவது Bernama Seithigal எப்போது தொடர்பு கொண்டாலுமே சட்டம் ரீதியான ஆலோசனைகளை எப்போதும் நீங்க எங்களுக்கு வழங்குவீங்க. அந்த வகையில இந்த முக்கியமான தலைப்பு தொட்டு பேசுவதற்காக இன்று அரங்கத்திற்கு வருகை தந்ததுக்கு மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு பெர்னாமுக்கு ரொம்ப நன்றி.
சரி, ஆஹ் மாய வலை அதிகரிக்கும் ஆபத்து, இதுதான் நம்ம பேச போற தலைப்பு. இந்த மாய வலை பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்துல இந்த ஸ்கேம்ன்ற வார்த்தை பழக்கத்துல இல்லாம இருந்துச்சு, தெரியும், படிச்சிருக்கோம்.
ஆமா.
ஆனா இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, தினமும் கேட்கிறோம். ஆரம்பத்துல சொன்னது போல வகை வகையா இருக்குது இல்லையா? அந்த வகையில இன்றைய காலத்தில் ஏற்படும் இந்த இணைய மோசடிகளில் எது ரொம்ப அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நீங்க பாக் இப்ப மொத சொன்னீங்களே, அறிமுகம் சொல்லும்பொழுது அந்த காலத்துல வந்து அறிமுகமானவங்க தான் வந்து ஏமாத்துனாங்க.
ஆமா ஆமா.
இப்ப வந்து முகம், பேரு தெரியாதவங்களே இப்ப நம்மள ஏமாத்துறாங்க இல்லைங்களா?
ம்
அந்த வகையில பார்த்தீங்கன்னா, நிறைய மோசடிகள் இருக்கின்றன.
ம்
அது பார்த்தீங்கன்னா, இப்ப முக்கியமா மே ரொம்ப அதிக அளவுக்கு அதிகமா உள்ளது பார்த்தீங்கன்னா, ஃபோன் மோசடி இருக்கின்றது. தொலைபேசி மோ மோசடிகள் மற்றும் வந்து அதுதான் முதல் இடத்துல இருக்கின்றது.
தொலைபேசியான மோசடி. ம் அதுதான் முத இடத்துல இருக்குதுங்களா? முத இடத்துல இருக்கு. ஆஹா.
அது பார்த்தீங்கன்னா, லவ் ஸ்கேம் இருக்கு.
அடுத்து ரெண்டாவது, அது பெரிய தலைப்பு, அது நம்ம பின்னால பேசலாம்.
அது பெரிய தலைப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அ வேலை வாய்ப்பு கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு அது ஒரு மோசடி நடந்து கொண்டு இருக்கின்றது.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற முதலீடு செய்வதற்கு சார்ந்து மோசடிகள் நடந்து கொண்டிருக்கின்றன.
முதலீடுகள் சார்ந்து ம்
அதுக்கப்புறம் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம், உங்களுக்கு வியாபாரம் வணிகம் துறையில் உங்களுக்கு வந்து இவ்வளோ வாய்ப்புகள்லாம் இருக்குன்னு வரும் அப்படின்ட்டு இந்த மாதிரியான மோசடிகள்.
ம் இதை இவ்வளவு போட்டா இவ்வளவு வரும் அப்படின்றது. ஆஹா.
மற்றும் அது ரொம்ப முக்கியமாக வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது மாணவர்கள் இடையே மோசடிகளும் நடந்து.
கல்வி சார்ந்து மோசடிகள் ரொம்ப நிறைய இருக்கு. அதுல வந்து முதல்ல இருக்கிறது இந்த போன் சம்பந்தப்பட்டது.
ஆமாம்
அது குறித்த எச்சரிக்கைகள் நம்ம தொடர்ந்து பேசலாம். அதுக்கு முன்பாக இந்த மோசடி அப்படின்னு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? ஒரு அழைப்பு வருது, இப்போ போன் மோசடின்னு சொல்லும்போது ஒரு அழைப்பு வருது. அந்த அழைப்பு வரும்போதே நமக்கு வந்து கவனமா இருக்கணும்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு அந்த அறியாமை இருக்கு இல்லையா?
ஆமாம்
எவ்வளவு படிச்சிருந்தாலும் சரி, அந்த நேரத்துல ஒரு அழைப்பு வரும்போது ஒரு திடுக்கிடும் ஒரு சம்பவங்கள் அப்படின்னு பேசும்போது நம்ம கொஞ்சம் அதிர்ந்துருவோம் இல்லையா?
ஆமாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில சமயங்கள் நம்ம இந்த ரிப்போர்ட்டட் கேஸ் பார்த்தீங்கன்னா ரிட்டையர் பண்ணவங்க அவங்க திரும்பி ஒரு வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் வேலை செஞ்ச ஆசிரியர் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு காசு இழந்திருப்பாங்க. நம்ம கேள்விப்படும் பொழுது என்னடா ஒரு பள்ளிக்கூடத்தில் படித்து கொடுத்த ஆசிரியை வந்து ஏமாந்துருக்காங்களா அப்படின்னு ஒரு ஒரு மலப்பாக இருக்கும் நம்மளுக்கு கேட்கறதுக்கு. ஆனால் அந்த சூழ்நிலை நம்ம இருக்கும் வந்து மக்காவ் ஸ்கேம், பொதுவாக மக்காவ் ஸ்கேம் சொல்லுவாங்க. இந்த ஃபோன் மூலியமாக தொலைபேசி மூலமாக வருகின்றது. அதாவது என்னன்னா அவங்க இந்த இந்த ஏமாத்துன்னு நினைக்கிறவங்க வந்து அவங்க வந்து மாறு வேஷம் போட்டு வருவாங்க.
ஆஹ் அது சம்பந்தமா தான் நம்ம பேச போறோம்.
அதாவது ஆ
அதற்கு முன்பாக அந்த பிடிஆர்எம் தரப்புல இருந்து வர்த்தக குற்றப்புலனாய்வுத்துறை வந்து நமக்கு இது சார்ந்த முன்னெச்சரிக்கையா இருக்கணும், எந்த விஷயங்கள் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லியிருக்காங்க. அது குறித்து நம்ம பேசலாம்.
ஆ
ஆஹ் தொடக்கமாக நீங்க சொன்னது போல ஒரு அழைப்பு வருதுன்னு வச்சுக்கோங்க.
அது அந்த ஏன்னா ஒரு அழைப்பு வருது வச்சிங்களேன். அப்புறம் ஒரு ஒரு தொலைபேசி அழைப்பு வரும்பொழுது அவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஒரு அதிகாரமாக பேசுகிறாங்க. அதாவது நான் இந்த துறையிலேருந்து அழைக்கின்றேன், நீங்கள் வந்து ஒரு இக்கட்டான நிலையில் மாட்டிக்கிட்டீங்க, நீங்கள் வந்து ஒரு குற்றச்செயல் புரிஞ்சிட்டீங்க, இல்லைன்னா வந்து உங்களை வந்து உங்கள் உங்களுடைய பேர் வந்து ஒரு குற்ற பட்டியலில் இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு சொல்லி ஒரு அதிகார தோணியில் பேசி நீங்கள் வந்து இந்த இந்த நடவடிக்கை எடுக்கலைன்னா நீங்கள் ஒரு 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 ஆபத்தான சூழ்நிலைக்கு போயிருங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு தொலைபேசி அழைப்பு வர வாய்ப்பு இருக்குது.
மா இதுல நீங்க சிக்கிக் கொள்ளுவீங்க.
ஸோ அந்த மாதிரி வரும்பொழுது நம்ம என்ன செய்யணும்னா எச்சரிக்கையாக இருக்கணும். நமக்கும் அந்த நடவடிக்கைக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லையே.
எந்த மாதிரியான எச்சரிக்கை அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கலாம்.
சரி,
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எச்சரிக்கை தொலைபேசி மோசடி அப்படின்னு முதல்ல தெரியிற விஷயம், தெரியாத எண்ணிலிருந்து அழைப்பு வந்தால் பீதி அடைய வேண்டாம்.
ஆமாம்
அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா சொல்றாங்க. மொதல் பயம்தான் எல்லாத்துக்குமே காரணமா இருக்கு இல்லையா?
ஆமாம். நம்ம அவங்களோட முதலீடே வந்து அந்த அந்த ஏமாத்துன்னு நினைக்கின்றவர்களுடைய முதலீடு வந்து நமது பயம்தான்.
ம்ஹும். பயம்தான், அதை வச்சு என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்றது.
ஆமாம், அதுதான்.
அதுல வந்து இந்த சந்தேக நபர்கள் அப்படின்னு, அதாவது யாரு போல அவங்க நிறைய வேடமேற்று வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த எல்எஸ்டிஎன் ஆஃபீஸர் மாதிரி வருவாங்க, பிடிஆர்எம் ஆஃபீஸர் மாதிரி வருவாங்க.
ஆமாம்.
அந்த துணி எப்படி இருக்கும் அவங்க பேசும்போது?
இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கே ஒரு அழைப்புதல் வந்திருக்கு.
ஆஹா, உங்களுக்கே வா.
அதாவது பல எனக்கே தான் பல வருடங்களுக்கு முன்பு என்னன்னா நான் விற்ற பழைய ஒரு வாகனம், அந்த வாகனம் வந்து ஹிட் அண்ட் ரன், அதாவது யாரையோ மோதிட்டு அந்த நபர் வந்து இறந்துட்டாங்க, அதனால உங்கள் மேலே ஒரு கேஸ் பதிவாக இருக்கு சொல்லிட்டு ஒரு ஒரு தலை ஒரு தொலைபேசி அழைப்புதல் வந்தது.
இடிச்சிட்டு மோதிட்டு
நான் அப்போ கேட்டுட்டேன், நீ நான் இனி யாருக்கிட்ட பேசணும் தெரியுமான்னு கேட்டேன்.
ம்ஹும்.
நான் ஒரு ஒரு லாயர் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு டக்குனு ஃபோனை வச்சுட்டாங்க.
ம்ஹும்.
ஏன்னா இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம வந்து எந்த ஒரு அழைப்பு வந்தால் கூட கூட நம்ம வந்து நிதானமாக இருக்கணும்.
ம்ஹும்.
அதுதான், ஓகேங்களா?
அடுத்து வந்து பாதிக்கப்பட்டவர்கள் இதில் ஈடுபடுவதாக அச்சுறுத்தப்படுகிறார்கள். அதான் நீங்க சொன்னது போல கள்ளப்பண பரிமாற்றம், போதைப் பொருள், கடன் பற்று அட்டை இதெல்லாம் சம்பந்தப்பட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பயம் கொடுத்துறாங்க.
ஆ ஆமாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், வங்கிகள் அது நீதிமன்றத்துலேருந்து ஃபோ டெலிஃபோன் வரும்னு சொல்கிறாங்க.
ம்ஹும்.
அதாவது நீதிமன்ற டெலிஃபோன் அழைப்புதல் வரும்.
ம்ஹும்.
மற்றும் வந்து வங்கிகள் கடன், உங்ககிட்ட கடன் எடுத்திருக்கீங்க அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உள்மான வ வரி வாரியம், அதாவது எல்ஐஎஸ்டி நீங்கள் சொன்ன மாதிரி.
கடன் இருக்கு. ம்ஹும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுங்கத்துறை, அதாவது இமிக்ரேஷன் இல்லை கஸ்டம்லேருந்து நீங்கள் உங்களோட பொருள் மாட்டிக்கிச்சு, இந்த மாதிரி அழைப்புதல் வந்து உங்களை ஏமாத்துறாங்க.
ம்ஹும்.
சரிங்களா?
அடுத்ததா பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவர்கள் இவற்றை செய்ய அறிவுறுத்தப்படுகிறார்கள். விசாரணை ரகசியமானது என்பதால் மனைவி, குடும்பம், நண்பர்களிடம் சொல்ல வேண்டாம்.
ஆமாம்,
வங்கி கணக்கு தகவலை தெரிவிக்க அறிவுறுத்தல், கை தொலைபேசி செயலியை பதிவிறக்கம் செய்யவும். இப்படி நிறைய விஷயங்கள் கொடுத்திருக்கிறாங்க. என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப வங்கிகள், நீதிமன்றங்கள், பிடிஆர்எம் போன்ற தொடர்புடைய தரப்புகளை சரிபார்க்கணும். இப்போ ஒரு அழைப்பு வந்துருச்சு, நாளைக்கு நீங்க கோர்ட்டுக்கு வரணும், உங்களாட்டி இப்படி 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 ஒரு ஆஹ் அப்படியே மிரட்டும் போது உடனே என்ன செய்யணும் அவங்க?
ஆயிரம் டன்னு. ரொம்ப முக்கியமாக என்னென்னா, எந்த ஒரு மக்காமும் சரி, அரசாங்கம் சார்ந்த அலுவலகங்கள் வந்து ஒரு ஹேண்ட்ஃபோன் நம்பர்ல வந்து அழைப்பு கொடுக்க மாட்டாங்க.
முக்கியமா கவனத்துல இருக்கணும்.
கவனத்தில் இருக்கிறோம்.
ஆஹா.
ஹேண்ட்ஃபோன் நம்பர்லேருந்து அழைப்பு வரவே வராது.
ம்ஹும்.
ஏன்னா நான் இந்த துறையில் இருக்கிறதுனால அது வந்து ஆஃபீஸ் நம்பராக தான் இருக்கும்.
ம்ஹும். ம்ஹும்.
அப்படியே அழைச்சாங்க கூட, ஆ சரிங்களா, அலுவலக நம்பர் இருக்கும்.
அலுவலக எண்ணாதான் இருக்கும் அரசாங்கம் சார்ந்து. ம்ஹும்.
அப்படியே வந்தால் கூட நாம் வந்து ஒரு ஃபோன் அடித்து கேட்டுக்கலாம்.
ம்ஹும். ம்ஹும்.
அந்த நம்பருக்கு ஃபோன் அடிக்காமல் அதே கூகுளில் போய் செக் பண்ணோமா எந்தெந்த அந்த நம்பர் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த வந்து ஒரு ஒரே வெரிஃபை பண்ணிக்கலாம்.
ம்ஹும். ம்ஹும்.
எனக்கு ஒரு ஒரு அழைப்பு வந்தது, இது உண்மை உண்மை சரியா இல்லையா, அல்லது வந்து காவல்துறையினரே டெலிஃபோன் பண்ணாங்கன்னா நம்ம நேராக காவல்துறைக்கு போகலாம், போயிட்டு செக் பண்ணிக்கலாம்.
ம். செக் பண்றதுல ஒரு நாள்ல எதுவும் நடந்துற போறது இல்லையே.
ஒன்றும் நடந்து போகிறது இல்லை.
ஆஹா.
ஆ அதுதான் செய்யணும்.
அடுத்ததாக செமா மியூல் ஆர்எம்பி அந்த அகப்பக்கத்துக்கு போயிட்டு வங்கி கணக்கு மற்றும் தொலைபேசி எண்ணை சரிபார்க்க சொல்றாங்க.
ஆமாம், அது எப்படின்னா இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து இந்த பணம் போட சொல்கிறாங்க.
ம்ஹும்.
இப்போ நீங்கள் வந்து இந்த ஆபத்தில் சிக்கிக்கிட்டீங்க, நீங்கள் வந்து இந்த பணத்தை செலுத்தினா தான் இந்த ஆபத்தை நீங்கள் வெளியாக முடியும், ஒரு நிவாரணம் கிடைக்கும் சொல்லும் பொழுது அந்த அக்கௌண்ட் நம்பர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் அக்கௌண்ட் நம்பர் கொடுப்பாங்க.
ம்ஹும்.
அது ரொம்ப முக்கியம்.
ம்ஹும்.
எந்த ஒரு அரசாங்கம் சார்ந்த ஒரு அலுவலகமும் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு நம்பர் வந்து கொடுத்து காசு போட்டு போடணும்னு சொல்ல மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க. ம்ஹும்.
அது வந்து ரெண்டாவது அலர்ட்டு.
ம்ஹும்.
அப்படி கொடு அது மாதிரி கொடுத்தாங்கன்னா நீங்கள் இந்த மியூல் அக்கௌண்ட் போய் செக் பண்ணலாம்.
ம்ஹும்.
இது வந்து நிறைய அவேர்னஸ் கொடுத்துட்டு வராங்க. செக் பண்ணிங்கன்னா இது வந்து ஆக்சுவலி வந்து இது ஒரு மியூல் அக்கௌண்ட், அதாவது கழுதை அக்கௌண்ட் அர்த்தம். அந்த பேர் அக்கௌண்ட் கழுதாய் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா. ஆ.
அதாவது எதுக்கு இந்த கழுதை அக்கௌண்ட் சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது இந்த ஸ்கேம் செய்வதற்காக உபயோகப்படுத்துகின்ற ஒரு அக்கவுண்ட்
அது வந்து மாறி மாறி போகும் இல்லையா?
போய்கிட்டே இருக்கும்.
ஒரு அஞ்சு பேர்கிட்ட போனா என்ன ஆவுறது?
அவ்வளோதான்.
அவ்வளவுதான். சரி, அடுத்ததாக இது வந்து வெளியே குடும்பத்துக்குள்ள என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா, பணம் செலுத்தும் முன் குடும்ப உறுப்பினர்கள் நண்பர்களுடன் கலந்து ஆலோசிக்கவும். இது ஏன்னா ஒரு போன் வந்த கையோட உடனே ஆக்ஷன்ல இறங்கக்கூடாது இல்லையா?
ஆமா, நிச்சயமா. இப் இப்ப நான் இன்ற இன்றைக்கு வந்து தலைப்பு பேசுவதற்கு அ நான் வந்து நேத்து வந்து கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆஹா. ம்ஹும்.
கொஞ்சம் ஸ்டாட்டிஸ்டிக்லாம் எடுத்து பார்த்துட்டு இருக்கும் பொழுது, எனது மகன் வந்து காலேஜ்ல படிக்கிறாரு.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
அவர கூப்பிட்டு உட்கார வச்சு, "ஐயா, உனக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடந்துச்சுன்னா, நீ வந்து உனக்குள்ள வச்சுக்காம அப்பா, அம்மா கிட்ட முதல் தெளிவுபடுத்தணும்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
இது ரொம்ப முக்கியம்."
ம்ஹும்.
ம்.
ஆக இப்படி எச்சரிக்கைன்னு சொல்லும்போது நிறைய விதமா இருக்கு.
நிறைய விஷயங்கள் இருக்கு.
அந்த வகையில அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த பேராசை, பயம், அறியாமை இது மூணு தான் எல்லா மோசடிக்கும் காரணமா இருக்கு அப்படின்னு போலீஸும் சொல்லுது.
ஆமா. காரணம் நிச்சயமா.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது உண்மதான். இப்ப பார்த்தீங்கன்னா, இப்ப இப்போ ஒன்றாவது வந்து இந்த பயம் என்றது வச்சுக்கோமே. இப்ப தான் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா?
ம்ஹும்.
அதாவது அதிகார தோணியில வந்து ஒருத்தவங்க வந்து டெலிஃபோன் பண்ணி பேச பேசுறப்ப உனக்கு வேற வழியே இல்ல.
அதிகார தொனியில ஆஹா அப்படி பேசும்போது ஆஹா.
நீ மாட்டிக்கிட்ட. இதுக்கப்புறம் உனக்கு நிவாரணம் கிடையாது. நீ ஜெயிலுக்கு போக போற. அப்படியாக்கும், இப்படியாக்கும்னு பேசும்பொழுது, அது வந்து ஒரு பயத்த உருவாக்குது.
ம்ஹும்.
அது இல்லாம அவங்க வந்து அந்த அந்த மாறுவேடம், அதாவது மாறுவேடம்னா நம்ம முன்னுக்கு பார்க்கறதில்ல. நம்ம அந்த தொலைபேசி மூ மூலமாக, அந்த குரல் மூலமாக, நான் இந்த எனக்கு நான் இந்த அதிகாரியா இருக்கேன் அப்படின்னு பேசும்பொழுது, அது ஒரு அதிகாரத்துவத்த காட்டி இந்த உண்மைய நம்பிக்கை வைக்கிறாங்க பாருங்களேன்.
அந்த குரல் மூலமா. ஆ ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
நம்பி நம்புற மாரி செய்றாங்க. அது ஒன்று.
ம்ஹும்.
ரெண்டாவது வந்து லவ் ஸ்கேம்னு ஒண்ணு இருக்கு. அது அப்புறமேல வரும் சரி.
ம்ஹும்.
அப்ப அந்த அந்த இதுல பார்க்கும்பொழுது, அந்த காதல் வயப்படுறது.
ம்ஹும்.
அந்த பயம், அந்த மயங்குறது, அந்த அதாவது அந்த எமோஷன், ஆசை வார்த்தைகள நம் நம்புறது.
ம். அந்த வா அந்த ஆசை வார்த்தைகளுக்கு விழு
இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, லாட்டரி ஒண்ணு கிடைச்சிருக்கு. உனக்கு வந்து ஒரு பொருள் வருது.
ம்ஹும். ம்ஹும்.
அதாவது இருக்கிற இடத்த விட்டு இ பறக்கிறதுக்கு தேடுவாங்க சொல்றீங்களா?
ஆமா, அதான் பேராசை பேராசை.
<laughs> பேராசை. அதனால ஏமாறுறவங்க இருக்காங்க.
சரி, இப்ப இதுல வந்து இந்த லவ் ஸ்கேம் சொல்லும்போது அது தனியாவே ஒரு டாபிக்காவே இருக்குது.
நிச்சயமா. அது பெரிய டாபிக்காவே எடுக்கலாம்.
ஏன்னா அது மலேசியாவில மட்டும் இல்ல, உலக ரீதியாவே இதோட தாக்கம் இருக்குது பாருங்க.
நிச் ஆமா.
அதுல வந்து இந்த காதல் மோசடியில அதிகமா பாதிக்கப்படக்கூடிய அந்த வயதுக்காரவங்க யாரெல்லாம் இருக்காங்க?
நீங்க பார்த்தீங்கன்னா, நம்ப மாட்டீங்க. ஆக்சுவலி காதல் வயப்படணும்னே நம்ம இலசு இளஞ்சிட்டுக்கள் தான் வந்து பயப்படுவாங்கன்னு நம்ம நினைப்போம்.
ஆஹா.
ஆக்சுவலி எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா, முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் காயல் இந்த மாதிரி காதல் வயப்பட்டு அ மேற்பட்டவங்க
முப்பது வயதுக்கு மேற்பட்டவங்க. ஏன்னா ஏன்னா முப்பது வயதுக்கு மேலதான் அனுபவம், முதிர்ச்சி எல்லாமே இருக்கும்.
இருக்கணும்.
ஆனா சீக்கிரம் பாதிக்க அடை அவங்க தான்.
பாதிக்க அவ ஏன்னா எப்படின்னா, இந்த மாதிரி தரப்பினர் ஏன் நாடுறாங்கன்னா, அதுல வந்து பார்த்தீங்கன்னா, பாதிக்கப்பட்ட நபரா இருப்பாங்க.
ஆஹா. ஆஹா.
அதாவது அவங்க வந்து ஒரு சமயம் அ காதல் வந்து அ தோல்வி அடைஞ்சவங்களா இருக்கலாங்க. இல்லன்னா வந்து ஏற்கனவே விவாகரத்து ப அதாவது அவங்க குடும்ப சூழ்நிலை சரியில்லாம அந்த மாதிரி இருக்கிற அந்த ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது, அவங்களுக்கு ஒரு துணை எதிர்பார்க்குறாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
அப்ப துணை எதிர்பார்க்கும் பொழுது, இது ஆதரவா பேசுறதுக்கு ஒரு ஆ பேசும்பொழுது அது அப்படியே மயங் மாட்டிக்கிட்டு பய மயங்கிடுறாங்க.
பேசும்போது அந்த அந்த அனுசரணையா அந்த நேரத்துக்கு ஆஹ் அதனால இந்த முப்பது வயதுக்கு மேலவங்க அதுல நிறைய மாட்டிக்கிறாங்க இல்லையா?
ஒ ஒரு சில அது வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப வேதனை தரக்கூடிய ஸ்டாட்டிஸ்டிக் ரீதியா வந்து பார்த்தீங்கன்னா, பெண்கள் நெறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க அதுல.
ம்ஹும். ம் பெண்களை ஆஹ் நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்க ஆஹ் ஒரு விஷயத்த நான் சர்ச் பண்றேன் இது சம்பந்தமா பேசும்போது, லவ் ஸ்கேமை விட ரொமான்ஸ் ஸ்கேம்னு ஒன்று இருக்குது. அதுல வந்து அந்த ஆ- ஆசை வார்த்தைகளை சொல்லி பேசி உனக்கு நான் துணையா இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இந்த தேவை இருக்கு, நீங்க பூர்த்தி பண்ணணும்னா இந்த அக்கௌண்ட்ல நீங்க உங்க அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க, அ- அப்படி நிறைய பாதிக்கப்படுறாங்க.
ஆமா. நிறைய பாதிக்கப்படுறாங்க. அதில பார்த்தீங்கன்னா, அது அந்த வகையில பார்த்தீங்கன்னா, ஆண்கள் பாதிக்கப்பட்டு நிறைய பேர் இருக்காங்க.
ம்ஹும், ம்ஹும். ம்ஹும்.
அதாவது இந்த ரொமான்ஸ் ஸ்கேம் சொல்லும்பொழுது, அதாவது அம் அ ஆடை குறைவாக அ உடுத்தி அந்த மாதிரியான ப படங்களை காட்டி, ஆபாசமா வார்த்தைகள்லாம் பேசி, அந்த அப்ப அதில வந்து அவங்க க- வய வ இருக்கிறாங்க.
ம்ஹும். உடுத்து கொஞ்சம் ஆபாசமான வார்த்தைகள், ஆஹாஹா. கவனத்தை ஈர்க்கிறாங்க.
அப்ப அவங்க பயப்பட்டு அதுக்கப்புறம் பணத்தை இழப்பவர்கள் இருப்பாங்க. இன்னும் ரொம்ப முக்கியமான ஒண்ணு என்னன்னா, இந்த அ வாட்ஸ்அப் கால் வரும்பொழுது ஒரு சி இது நான் கேள்விப்பட்ட ஒண்ணு இப்ப இடைப்பட்ட காலத்தில.
ம்ஹும், ம்ஹும்,
அ வீடியோ கால் பண்றாங்க. பண்ணிட்டு அந்த பக்கம் வந்து அ ஆடை குறைவாக அல்லது ஆபாசமாக உடுத்திக்கிட்டு, ஒரு கொஞ்ச நேரம் ஒரு சில வினாடிகள் காட்டிட்டு, இப்ப நம்ம பார்க்குறோம் இல்லையா?
ம்ஹும். உடுத்தி, ஆஹா.
அது வந்து ஒரு ஸ்னாப்ஷாட் எடுத்துட்டு, அத வச்சு பயமுறுத்துறாங்க.
ம்ஹும்.
நீ வந்து ஒரு ஆபாச வீடியோ பார்த்துட்டு, அந்த மாதிரியான
பார்த்திருக்க, ஆ இது வெளியே தெரியக்கூடாதுன்னா இந்த தொகையை நீ எனக்கு செலுத்தி ஆகணும் அப்படின்னு.
தொகைய செலுத்தணும்.
சரி, அந்த வகையில இந்த இணைய வகையான காதல் எச்சரிக்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு, ஆ, இணைய பரிவர்த்தனைகளில் எச்சரிக்கையாக இருங்கள்.
இந்த மாதிரி.
ஆ, விற்பனையாளர் பெயருடன் பொருந்தாத வங்கி கணக்கை பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். உங்களுக்கு தெரியாத ஒருவரிடமிருந்து ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் வரும் இல்லையா, அந்த நட்பு கோரிக்கை, அதுல ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஆமா.
புது ஃப்ரெண்டு நமக்கு வந்து ஆட் பண்றாங்க, நமக்கு ரிக்வஸ்ட் கொடுக்குறாங்கனாலே யாரோ புதுசா நம்ம கிட்ட பேச வராங்க அப்படின்னு ஒரு உம், ஆ இல்ல நீ என்ன உள்ள இருந்து கேக்குறாங்க நிறைய பேர், ஷாருக் கான் கமல்ஹாசன்ற முகத்துல அந்த பேரெல்லாம் வராங்க இல்லையா, நிறைய அந்த அந்த ஈர்ப்பு, அந்த ஈர்ப்புக்காக தான் அது வருது.
ஆமா. நான் எனக்கு அந்த மாரி வந்துச்சுன்னா, நான் அக்செப்ட் பண்ணவே மாட்டேன். <laughs> ஆமா, ஆமா. ஆமா.
அஹ், இனிமையான பேச்சுக்கும் வாக்குறுதிகளுக்கும் ஏமாறாதீர்கள். அஹ், மூன்றாம் தரப்பினருக்கு தனிப்பட்ட வங்கி விவரங்களை வழங்க வேண்டாம். வங்கி அட்டைகளை யாரிடமும் கொடுக்காதீர்கள். இதெல்லாம் பார்க்கும்போது இந்த எச்சரிக்கை அஹ், காதலுக்காக மட்டும் இல்ல, பொது மோ- பொது எந்த மோசடியா இருந்தாலும் இதுல வந்து நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
இது பொதுவாக எல்லாத்துக்கும் சாரும். நிச்சயமாக. நிச்சயமாக. இங்க பாருங்க இரண்டாவது பாருங்க. விற்பனையாளர் பொ பெயருடன் பொருந்தாத வங்கி வ கணக்கை பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். இத பத்தி நான் கொஞ்சம் சொல்றேன்.
ம்ஹும்.
அதாவது இப்ப வந்து ஒரு முதலீடு செய்யணும்னு சொல்லிட்டு, இல்ல ஒரு ஒருத்தர் ஒரு நபர் வந்து கால் பண்றாங்க. கால் பண்ணி இந்த பணத்த செலுத்தணும்னு சொல்றாங்க.
ம்ஹும்.
இப்போ ஒரு இந்த இங்க ஒரு நீங்க இன்வெஸ்ட்மென்ட் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நம்பர் நீங்க அக்கவுண்ட் போட சொல்லிட்டு, அது வந்து அந்த அக்கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கம்பெனி சார்ந்து இருக்காது.
ஓகே.
ஒரு தனிப்பட்ட நபரோட அக்கவுண்டா இருக்கும்.
ம்ஹும்.
அதுக்கும் இதுக்கும் எந்த ஒரு பொருத்தமும் இருக்காது.
பொறுத்து
அப்படி இருக்கும் பொழுது, நீங்க வந்து அத கூட ஆராயாமல் ஆ நீங்க ஏன் அந்த காசு போடணும்?
அத கொடுத்துட்டா ம்ஹும்.
அது நீங்க முதல்ல எ எப்படி இது இது அதாவது நம்மளுக்கு புத்தி ஒரு கடவுள் குடுத்துருக்காரு. பார்க்கும்போது இது ரெண்டுமே பொருத்தம் இல்லையே அப்படின்னு ஒரு நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வரணும் இல்லைங்களா?
ம்ஹும்.
அதுதான் நம்ம எச்ச எச்சரிக்கையா இருக்க இருக்கணும்.
இத வந்து நம்ம அறியாமை அப்படின்னு சொல்லலாம். ஆனா அறியாமையில கூட எப்படி இருக்குன்னா, யாரையும் கேட்காம ஒரு அவசரத்துல செய்யற, அவசர கதியில எடுக்கிற முடிவு வந்து இப்படிப்பட்ட பின் விளைவுகளை அது கொடுக்குது.
இப்படிதான் இருக்கணும். இது பாருங்க, உங்களுக்கு தெரியாத ஒரு ஒருவரிடமிருந்து வரும் நட்பு கோரிக்கை. பார்த்தீங்கன்னா, ஒரு சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அந்த பக்கம் வந்து ரொம்ப ஒரு ஹேண்ட்ஸமான ஒரு முகம் இருக்கும். நான் பைலட்டு அப்படின்ட்டுன்னு.
ம், ம்ஹும்.
யா முகம் தெரியாத ஒரு பைலட் வந்து எதுக்காக நம்மளை வந்து காதலிக்கணும்?
ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஏன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து பொருள் வந்து உங்களுக்கு இவ்வளோ தொகையுள்ள பொருள் உங்களுக்கு வந்திருக்கு, நீங்கள் ஒரு ஆயிரம் வெள்ளி கொடுத்தீங்கன்னா இந்த பத்தாயிரம் வெள்ளிக்குள்ள க தொகை உள்ள பொருள் உங்களுக்கு கிடைக்கும்னு.
ம்ஹும். ம்ஹும்.
அதான் சொன்னேன், கேழ்வரகில் நெய் வடிவது என்றால் கேட்பாருக்கு மதி வேணுமே இல்லையா?
அதற்கு மதி ஆ, ஆமா, ஆமா.
அது வந்து it's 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 too good to believe சொல்லுவாங்க இல்லையா?
ம், ம், ம்.
அது வந்து நம் நம்பவே முடியாத ஒரு விஷயம். ஏன் அது மேலே பேராசைப்படணும்?
நான் அந்த பேராசை பெரு நஷ்டத்துல போய் முடிஞ்சிருது இல்லையா?
முடியுது.
ஆ, வங்கி அட்டைகளை யாரிடமும் கொடுக்காதீர்கள். சரி, வங்கி அட்டைகள் வந்து நம்ம யார்கிட்டயும் கொடுக்க மாட்டோம்.
ஆமாம்,
தவறி ஒருத்தவங்களோட கிடைச்சிருச்சு, அவங்க உடனே என்ன செய்யணும், எந்த மாதிரியான விஷயங்கள் எடுக்கணும்?
நீங்கள் வங்கி நம்மளுக்கு வங்கி அட்டை வந்து நம்மளுக்கு தொலைஞ்சு போயிடுச்சுன்னு தெரிஞ்சாவே உடனே வந்து வங்கிக்கு வந்து ஃபோன் அடித்து நம்ம வந்து பிளாக் பண்ணிடணும்.
அது வழக்கமா நம்ம வந்து ஒரு புகார் செய்யணும். ம்ஹும், ம்ஹும்.
இது எப்படின்னா ஒரு சில சமயங்கள் வந்து இந்த கடன் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதாவது சட்ட ரீதிக்கு சட்ட ரீதியான கடன் இல்லை, சட்ட சட்டத்திற்கு முரண்பாடான கடன்கள் கொடுக்கும் பொழுது அந்த மோசடிக்காரர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, உன்னோட ஏடிஎம் கார்டு கொடு அப்படி சொல்லி வாங்கிடுறாங்க.
ம்ஹும். ம்ஹும். ஆஹா. ம்ஹும்.
இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு.
ம், ம்.
அந்த ஏடிஎம் கார்டை எடுத்துகிட்டு போய் இவங்க வச்சுக்கிட்டு இவங்க இதை வந்து அதை வச்சு இந்த அக்கௌண்ட் கொல்டாய் போல் அந்த மியூல் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிட்டு மோசடிகள் செய்கிறாங்க.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ஸோ அதனால தான் வந்து நீங்கள் பணம் ஏமாறுறது விஷயம்.
ம்.
இன்னொன்று வந்து உங்களோட அக்கௌண்ட் வந்து ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டி பாவிச்சாங்கன்னா நீங்கள் ஒரு கிரிமினலாக வருவீங்க, அது துணை போக்குறீங்க, துணை போகிறீங்க.
ம்ஹும். அது துணை போறாங்க இல்லையா அதுக்கு?
ம்
சரி, நீங்க பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த ஸ்கேம் முடிய மாட்டுது.
முடியாது.
அடுத்ததா பாத்தீங்கன்னா இளைஞர்களிடையே குறிப்பாக இந்த பல் பல்கலைக்கழக மாணவர்கள் எந்த மாதிரியான மோசடிகள்ல மாட்டிக்கிறாங்க?
ஓகே, இது ரொம்ப முக்கியமான ரொம்ப முக்கியமான தலைப்பு.
குறிப்பா ரொம்ப ரொம்ப முக்கியமான தலைப்பு. ம், ம், ம்.
என்னென்னா இப்போ வந்து அடுத்த வாரம் வந்து இப்போ இருபத்தி நாலாம் தேதி வந்து எஸ்பிஎம் ரிசல்ட் வந்துருச்சுன்னா பாருங்கள், இப்போ என்னோட மகள் வந்து படி பரீட்சை எழுதி கையோட ரிசல்ட் வந்த கையோட இந்த காலேஜில் இந்த ஒரு கோர்ஸ் இருக்குது, அந்த ஒரு காலேஜில் இந்த ஒரு கோர்ஸ் இருக்குது சொல்லிட்டு ஃபோனு மேலே ஃபோனு ஃபோனு மேலே ஃபோனு அடிச்சுட்டு இங்கே சேர்த்து விடுங்க அங்கே சேர்த்து, பேர்லாம் விதவிதமான பேராக இருக்கும் காலேஜ் பேர்லாம்.
எஸ்பிஎம் எஸ்டி ஆ ஆ ம் ம்ஹும். ம்ஹும். இந்த காலேஜ்ல அந்த ஒரு கோர்ஸ் இருக்கு. காலேஜ் பேர்.
ஸோ இந்த மாதிரி வந்து நிச்சயமாக வந்து வருக்கு வரக்கூடிய அந்த எஸ்பிஎம் ரிசல்ட் கிடைக்கின்ற பெ மாணவர்களுக்கு ஏற்படும் மற்றும் பெற்றோர்களுக்கும் ஏற்படும்.
ம்ஹும். ம்ஹும்.
அப்படி ஏற்படும் பொழுது பெற்றோர்களாகிய நாம் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா வந்து அவங்க வந்து உங்கள் பிள்ளைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு படிப்பதற்கான வசதிகள் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம், உடனே வேலை வாய்ப்பு இருக்குது, நீங்கள் கவலையே பட வேணாம், நீங்கள் இவ்வளோ பணம் செலுத்தினா போதும்
ம். ம். ம்ஹும். அதுவும் அந்த கட்டணத்தை கூட ஆரம்பத்துல ரொம்ப குறைவா சொல்லுவாங்க. இவ்வளவு கட்டணம் போதும், இந்த வாய்ப்பு உங்களோட பிள்ளை எதிர்காலம்.
குறைவாக சொல்லிட்டு. ஆமாம்,
இதை மூன்றையும் வச்சு ஒரு சர்க்கிள் எடுத்து அவங்கள ஏமாத்திடுவாங்க.
எடு ஏன்னா பாருங்க, இப்போ ஒரு ஒரு ஆளுக்கிட்ட வந்து ஒரு ஐநூறு லீ வச்சுக்கோமே, இதே வந்து ஒரு ஆயிரம் பேர்கிட்ட வாங்கினா அவ்வளோதான், எவ்வளோ பெரிய காசாச்சு.
ம்ஹும். அவ்வளவுதான். அப்ப நான் நினைக்கிறேன் இந்த மற்ற மோசடிகளை விட இந்த கல்வி சார்ந்து நடக்கிற மோசடிகள் ரொம்ப பெருசா இருக்கு.
ரொம்ப ஜாக்கிரதை. இது வந்து இந்த எஸ்பிஎம் முடிந்து வருகின்றனால இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன்.
ம்ஹும்.
அது மட்டும் அல்லாமல் இந்த படிக்க போகிறாங்க பசங்க இருக்காங்க இல்லையா, அதாவது இந்த காலேஜ்க்கு போவாங்க பசங்க, அவங்களுக்கு வந்து பணம் தேவைப்படும் எப்படி இருந்தாலும்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ஏன்னா மொத மொத படிக்க போகும்பொழுது எல்லாருக்கும் வசதி இருக்காது இல்லைங்களா? ஏதோ இது குறிப்பிட்ட ம அப்பா அம்மா கொடுக்குற தொகையை வச்சுக்கிட்டு அவங்க வந்து சமாளிக்கிறாங்க.
ம்ஹும்.
அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து மேற்கொண்டு பணம் வேணும் அப்படின்ற பட்சத்தில் வந்து என்னன்னா இந்த இந்த ஸ்கேம்லாம் நடக்கும். அதாவது ஐபேட், நீங்கள் இது நீங்கள் இந்த கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஐபேட், ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு ஐபேட் கிடைக்கும், இது கிடைக்கும்.
ஆ, எடு அதை கிளிக் பண்ணா உங்களுக்கு அது கிடைக்கும். ஆ, ஆமா.
அப்போ இவங்க போயிட்டு கிளிக் பண்ணிட்டாங்கன்னா இவங்க அக்கௌண்ட் நம்பர் அதில் போயிடும்.
ஆஹா. ம்ஹும்.
போயிட்டோன்னா இவங்க அக்கௌண்ட் நம்பர் வச்சு அவங்க வந்து ஒரு அக்கௌண்ட் கல்டாயாக மாற்றிடுவாங்க, மியூல் அக்கௌண்ட் மாற்றிடுவாங்க.
ம்ஹும். ம்ஹும். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
இன்னொரு விஷயம் தெரியுங்களா, பிடிபிடிஎன் ப படித்து முடிச்சுட்டு வந்த மாணவர்கள் பிடிபிடிஎன் காசு கட்டணும் இல்லைங்களா?
ம்ஹும். ம். ஆமா, ஆமா.
இந்த இணையதளத்தை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா பிடிபிடிஎன் வந்து உங்களுக்கு இரண்டாயிரம் வெள்ளி டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க.
நிறைய பேர் இதுல ஏமாற வாய்ப்பு இருக்கு. ஆஹா, சொல்லுங்க.
ஆ ஸோ இந்த மாதிரி மாணவர்கள் சார்ந்து நிறைய மோசடிகள் நடந்துக்கிட்டு கொண்டு இருக்கின்றன.
ம்ஹும்.
ஏன்னா மாணவர்கள் ஏன்னா அவங்க ரொம்ப வல்னரபிள்.
ம், ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒன்று வந்து அவங்களுக்கு வந்து அப்போ தான் வந்து வாழ்க்கை அந்த அந்த தொடக்கம், அது வந்து இந்த ஸ்டெப்லேருந்து இந்த ஸ்டெப் போகிறாங்க சரிங்களா?
தொடக்கம் இல்லையா? அந்த தொடக்க கல்வி முடிச்சிட்டு ஒரு ஸ்ட- ஆ, அடுத்த லெவலுக்கு போறாங்க. ஆஹா.
அப்போ அந்த பக்குவம் அவங்களுக்கு இருக்காது.
ம்ஹும்.
ரெண்டாவது வந்து பண பற்றாக்குறையாக இருக்கும், அவங்களுக்கு வந்து தேவைகள் நிறையா இருக்கும்.
ஆமா,
இன்னொன்று வந்து இப்போ ஒரு காலேஜ் போனாங்கன்னா, ஏ அந்த பையன் வந்து ஐபேட் வச்சுருக்கான், ஐஃபோன் வச்சுருக்கான், நம்மளுக்கு வந்து ஒன்றுமே ஆ அந்த அந்த ஆசை இல்லைன்னா வந்து அடிப்படையான விஷயங்கள் அவங்களுக்கு இல்லாமல் கூட இருக்கலாம்.
ஏதோ பேராசை, திரும்பவும் அந்த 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 ஒரு ஆசை. ம்.
நம்மளுக்கு அடிப்படையான விஷயம் கூட இல்லையா, நம்ம என்ன செய்யறது? பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு வெள்ளிக்குள்ளே வந்து நீங்கள் பார்ட் டைம் பிஸ்னஸ் செய்யலாம் சொல்லிட்டு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் இருக்கும், நீங்கள் இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஸ்டூடெண்டோட அக்கௌண்ட் நம்பர் வந்து தயவு செய்து தயவு செய்து மாணவர்களுக்கு கொடுக்கவே கொடுக்காதீங்க. உங்கள் அக்கௌண்ட்டை வச்சு தான் வந்து மோசடிகள் நடக்கின்றன. அப்படி நடந்துச்சுன்னா ஒன்ஸ் வந்து போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் போச்சுன்னா அந்த மாணவர்கள் வந்து எந்த காலத்துலேருந்து இன்னொரு அக்கௌண்ட் திறக்க முடியாது, பிளாக்லிஸ்ட் பண்ணிடுவாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
அப்படி பண்ணிட்டாங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைப்பது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
எதுவுமே ரொம்ப கஷ்டம். அதோட எதிர்காலம் நல்லா இருக்கிறேன்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒண்ணு செஞ்சு எதிர்காலமே கேள்விக்குறி ஆயிடும்.
எதிர்காலமே பாழாக போ போகின்ற அளவுக்கு அது இட்டு செல்லும்.
சரி, இப்ப இந்த மோசடின்னு சொல்லும்போது மாணவர்கள் மட்டும் இல்ல, சட்ட ரீதியா அஹ், மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கை யாராக இருந்தாலும் முதல்ல ஒரு மோசடியில மாட்டி மாட்டிக்கிட்டாங்க, என்ன செய்யணும் அவங்க?
முத முத என்ன செய்ய சொல்லட்டுங்களா, இப்படி உட்காந்து அமைதியாக இருக்கணும்.
ஆ, சொல்லுங்க. <laughs> அமைதியா? நிஜமா?
நிஜமாக சொல்கிறேன், பரபரப்பு இருக்கக்கூடாது, பதற்றம் அந்த ஆர்ப்பாட்டம்லாம் இருக்காமல் ஒரு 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 நொடி அமைதியாக.
ஆ. பதற்றம் வந்துரும். ம்.
ஏன்னா இந்த அமைதி தான் வந்து உங்களுக்கு அடுத்த நடவடிக்கை என்ன செய்யணுன்றதுக்கு அது வந்து காட்டும்.
ம்ஹும்.
அதுக்கப்புறம் வந்து ஒரு நொடி தான்.
ம்ஹும்.
அதுக்கப்புறம் பண மோசடியாக இருந்தால் இது வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் ஸ்கேம் ரெஸ்பான்ஸ் சென்டர்னு ஒன்று இருக்குது, என்எஸ்ஆர்சி.
ம்ஹும்.
நம்பர் வந்து ஒன்பது ஒன்பது ஏழு. இதுக்கு உடனே தெரி தொடர்பு கொள்ள வேண்டும். தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பண மோசடி நடந்துட்டு சொல்லிட்டீங்கன்னா உடனே வந்து அவங்க வந்து அந்த அந்த காசு வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு வேறு இடத்துக்கு போகாமல் இருப்பதற்கு தடுப்பாங்க. ஏன்னா ஒரு ஒரு சில நொடிகளை வந்து நம்ம போட்ட பணம் வந்து பல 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 அக்கௌண்ட் நம்பர் வெளிநாட்டுக்கு போயிடும்.
வெளிநாட்டுக்கு போயிரும். ம்ஹும்.
வெளிநாட்டுக்கு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து அது திரும்ப பெறுவதற்கு வந்து ரொம்ப ஒரு கடினமான காரியமாயிரும்.
ஆனா நீங்க சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். இருந்தாலுமே சம்பந்தப்பட்டவங்க, பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு பதற்றத்துல அது நடக்கதானே செய்யும் இயல்பா.
அவங்க நடக்குது அது அது கூடாது, அந்த பதற்றம் இருக்கக்கூடாது.
ஆனா அப்படி இருக்கக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க. ஆஹா.
ஏன்னா அந்த பதற்றத்தினால தான் எல்லாமே ஏ ஏமாந்துடுறாங்க.
ம்ஹும்.
சரிங்களா? அந்த பதற்றம் இல்லாமல் அமைதியாக இருந்துட்டு ஓகே அடுத்தது என்ன என்ன பிரச்சனை ஒன்று ஒன்று வாழ்க்கையில் வந்துச்சுன்னா அதை எப்படி வந்து சால்வ் பண்ணணும்னு தான் நினைக்கணுமே ஒழிய அதை நினச்சி உட்காந்து அழுந்துக்கிட்டே இருந்தால் எந்த ஒரு பிரச்சனை சால்வ் பண்ண முடியாது.
சரி, நீங்க சொல்வது போல அந்த பணம் ஒரு நாலஞ்சு அக்கௌண்ட் தாண்டி போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது உள்நாட்டிலே இருந்தா ஏதோ ஒரு வழியில கண்டுபிடி கண்டுபிடிச்சிடலாம், எடுத்துடலாம்.
வகையில் வந்து அந்த நீங்கள் ரிப்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா, அதாவது முதல்ல வந்து நைன் நைன் செவனை வந்து கால் பண்ணிட்டீங்க.
ம்ஹும்.
அடுத்தது வந்து நீங்கள் வந்து காவல்துறையினர்கிட்ட போயிட்டு போலீஸ் ரிப்போர்ட் பண்ணிடுங்க.
போலீஸ் ரிப்போர்ட் பண்ணிடணும்.
அப்போ போலீஸ் அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பேங்க்னுக்காரருக்கு ரிப்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மைசர்ட் சொல்லுவாங்க, அதெல்லாம் நிறைய இதுக்கு எல்லாமே ரிப்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா முடிந்த அளவுக்கு மக்களை பாதுகாக்கத்தான் அரசாங்கம்.
நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆ.
முடிந்த அளவுக்கு வந்து அரசாங்கம் எந் எந்த வகையில் நம்மளோட பணத்தை பாதுகாக்கணும் முயற்சி எடுப்பாங்க. ஆனால் காலதாமதம் இருக்கக்கூடாது.
ஆனா ரிப்போர்ட் பண்ணுவாங்களா? அதுதான் முத செய் முக்கியமானது.
அதுதான் இப்போ முக்கியமான முக்கியமாக.
அதாவது எது லவ் ஸ்கேமா இருந்தாலும் சரி, எந்த மோசடியாக இருந்தாலுமே சரி, முதல்ல சமுதாயம் சார்ந்தே பேசுவோமே.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை பேர் முன் வந்து ரிப்போர்ட் பண்ண வராங்க?
இப்ப பாருங்க, இப்ப நமது சமுதாயம் சேர்ந்து பேசும் பொழுது இப்போ வந்து காதல் மோசடி என்று வரும் பொழுது ஒரு சிலருக்கு வந்து அதை பற்றி வெளியே சொல்வதற்கு அச்சப்படுவாங்க.
ம்ஹும்.
ஏன்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு அவமானமாக இருக்கும். அதாவது நம்ம வந்து இப்படி ஏமாந்து சொல்லி எப்படி சொல்றது, இது மக்களுக்கு தெரிய வந்து நம்மளை பற்றி கேவலமாக பேசுவாங்களே, அந்த மாதிரி ஒரு அச்சம் இருக்கும்.
வெளிய சொல்றது. ம்ஹும். ம்.
இது வந்து இந்த அச்சம் தவிர சொல்லுவாங்களே, அந்த மாதிரி செய்யக்கூடாது. யார் எவ்வளோ எத்தனை பேர் வந்து முன்னு வந்து ரிப்போர்ட் கொடுக்குறாங்களோ அதன்படி தான் வந்து காவல்துறையினரும் சரி, இல்லை அரசாங்க அதிகாரிகளும் சரி, எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கலாம். அதாவது இந்த இந்த மாதிரியான மோசடிகள் நடந்துக்கிட்டு இருக் இருக்கின்றது உங்களுக்கு தெரிய வரணுமே.
ம்ஹும். ம், ம்.
தெரியாமல் நம்ம எப்படி நம்ம நடவடிக்கை எடுப்பது?
ஆமா, ஆமா. ஆஹா.
ஸோ
ஆக இந்த ரிப்போர்ட் பண்ணி ஆகணும். ஒரு வேளை பண்ணல அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த நாலஞ்சு அக்கௌண்ட் தாண்டி போகும்போது அந்த பணம் ஒரு வேளை வெளிநாட்டுக்கு போயிருச்சுன்னா மீட்டு எடுக்க அறவே முடியாது இல்லையா?
அது வந்து ஏறக்குறைய நைன்டி நைன் பர்சன்ட் மீட்டெடுக்க முடியாத ஒரு, ஏன்னா ஒவ்வொரு நாட்டுக்கும் வந்து ஒவ்வொரு சட்ட ரீதியான அவங்களுக்குள்ள அந்த சட்டத்துறை நடக்கும் சரிங்களா?
முடியாது. ஆமா. ம்ஹும்.
அப்போ வந்து ஒரு சில நாடுகளும் நம்மளுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்குற மாதிரி இருக்கலாம்.
ஒத்துழைப்பு கொடுப்பாங்க.
ஒரு சில நாடுகள் வந்து எதுக்கு நான் செய்யணும் அப்படின்ற மாதிரி இருக்கும் சரிங்களா?
ம்.
அப்போ நம்ம அது நம்ம தவறு சொல்ல முடியாது, அது அவங்க நாட்டு சார்ந்து இருக்குது.
ம்ஹும்.
அப்படி இருக்கும் பொழுது பணம் போனது போனது தான், அது மொட்டையான கணக்கு தான்.
அதனாலதான் கட்டாயம் இந்த புகார் செய்யணும் இல்லையா?
ஆமாம், நிச்சயமாக.
சரி, நீங்க உங்க உங்களுடைய அனுபவம் சார்ந்து அஹ், எந்த மாதிரியான அஹ், ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கேஸ் நான் ஹேண்டில் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு இந்த அளவுக்கு நான் செஞ்சு கொடுத்துருக்கேன் அப்படின்னு.
ஓகே, இப்போ வந்து நான் ஒரு ரெண்டு விஷயத்தை நான் சொல்றேன். ஒன்று வந்து ஆலோசனை கேட்டு ஒருத்தவங்க வந்து எனக்கு கால், நம்மள இந்தியா மாது தான் சரிங்களா? அவங்க வந்து ஒரு விவாகரத்து வழக்குன்னு சொல்லி எனக்கு அழைத்து அழைப்புதல் அழைப்பு கொடுத்தாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
அழைப்பு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பேச பேச அவங்க வாழ்க்கையில் என்ன நடந்திருக்குன்னா, அதாவது அவங்க வந்து கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது கணவருக்கு வந்து நிதி சுமை நிறையாக இருந்ததுனால அவர் வந்து ஒரு காலகட்டத்தில் உன்னுடைய அக்கௌண்ட் எனக்கு கொடு, எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணுறதுக்கு சொல்கிறாங்க, நான் ஒரு அக்கௌண்ட் நம்பர் கேட்குறாங்க, உன்னோட அக்கௌண்ட் கொடு சொல்லிட்டு இவங்களும் வந்து உங்கள் ஏடிஎம் கார்ட்டையும் அக்கௌண்ட் நம்பரையும் நம்பி கொடுத்துருக்காங்க.
ம்ஹும். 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 ம்ஹும்.
அதுக்கப்புறம் சில வருடங்கள் கழித்து அவங்களோட அக்கௌண்ட் வந்து அக்கௌண்ட் கல்டா ஏமாற்றிட்டாங்க. அவங்க அவங்க மேலே மனைவி மேலே இப்போ வந்து அஞ்சு கேஸ் இருக்குது. ஒன்று வந்து கிள கொடுத்ததுனால கொந்தால மோசடி செஞ்சுருக்காங்க.
அந்த அக்கவுண்ட் நம்பர் கொடுத்ததுனால
அவங்க அக்கௌண்ட் வச்சு மோசடி செஞ்சுருக்காங்க. அதாவது மற்ற மக்கள் வந்து ஏமாந்துருக்காங்க இந்த அக்கௌண்ட்டில் போட்டு.
ம்
அப்போ எனது அக்கௌண்ட்டில் வந்து இன்னொருத்தர் அக்கௌண்ட் காசு போட்டு ஏமாந்துருக்காங்கன்னா அது யாருடைய குற்றம்? மோசடி செய்தவங்களோட குற்றம். உடன் போன எனக்கு நானும் ஒரு குற்றம் செஞ்சுருக்கேன். அந்த மாதிரி ஒரு அடிப்படையில் வரும் பாருங்க. அப்படி தான் எடுப்பாங்க அந்த கேஸை.
ஓகே, அப்ப அந்த கேஸ் தான் நீங்க வந்து ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எடுத்திருக்கேன்.
அது வந்து இல்லை, அது வந்து ஆலோசனை கொடுத்த கேஸ் தெரியுங்களா.
ஆஹா.
இன்னொன்று வந்து என்னன்னா, நாட்டில் நடந்த ஒரு விஷயம். அதாவது ஒரு உடல் ரீதியாக பலவீனமான ஒரு பெண் ஏன் கல்யாணம் பண்ணாமல் இருந்தாங்க. அவங்கள வந்து கல்யாணம் பண்ண ஒரு ஆண் வந்து பழகி காதல் வசம் வசனம்லாம் பேசி மயக்கி அவங்களுடைய நகையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி, அவங்க அம்மா நகையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி பாசக்கல்ல வச்சு எல்லாம் மூழ்கடிச்சு திருப்பி பணம் வரல. இது முதலீடு செய்ய போகிறேன், இந்த முதலீடு செய்ய போகிறேன், அந்த முதலீடு செய்ய போகிறேன், காசு கொடு காசு கொடுன்னு எல்லாத்தையும் வாங்கி முடிச்சிட்டாரு. இப்போ அது நாங்கள் வழக்கு நாங்கள் தொடர்ந்து போட்டிருக்கோம் அதை பற்றி.
சரி, நான் ஒரு இறுதி கேள்வி வச்சிருந்தேன். ஆனா அந்த இறுதி கேள்விக்கு எனக்கே பதில் தெரியுது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
ஏன்னா சட்டத்துக்கு சவால், அதாவது எந்த மாதிரியான சவால் இருக்கு, அதாவது சட்டம் சார்ந்து இந்த மாதிரி மோசடிகள் நடக்கும்போது சட்டத்திற்கு எந்த மாதிரியான சவால் இருக்கு அப்படின்னு
சட்டம் வந்து இப்போ இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா இப்போ எல்லா சட்டத்துக்கும் இப்போ வந்து ஒரு ஒரு கொலை கை கேஸ் இருக்குது, இல்லை ஒரு கற்பழிப்பு கேஸுக்கு, இந்த மாதிரிலாம் வந்து சட்டம் இருக்குது இருக்குது.
இருக்கு. ஆ இருக்கு.
ஏன்னா ஒரு அது வந்து ஒரு குற்றம் வந்து அதுக்கு அது மீறி போகாது.
ம்ஹும்.
ஆனால் அந்த டிஜிட்டல் குற்றம் என்பது வந்து ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் வந்து நவீனமாக வந்து மாறிக்கிட்டே இருக்குது.
அதுதான், ஆமா, மாறிக்கிட்டே வர்றதுனால ஆஹா, மாறிக்கிட்டே இருது.
அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து உடனே வந்து ஒரு பார்லிமெண்ட்ல வந்து ஒரு ஒரு சட்டத்தை வந்து அமலாக்கத்துக்கு கொண்டு வர முடியாது. அது நிறைய ப்ரொசஸ் இருக்குது.
ம்ஹும். ஏன்னா இது வரைக்கும் தான் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆ
இப்படி யோசிக்கும் போது அதுக்குள்ள கிரிமினல்ஸ் வேற ஒண்ணு கண்டுபிடிச்சிடுறாங்க.
இன்னொரு இது அப்போ அது அது ஒரு சட்ட சவால் தான்.
ஆஹா, ஆஹா.
அப்போ அந்த வந்து எப் எப்படின்னா நம்ம அரசாங்கம் முடிஞ்ச அளவுக்கு என்னென்னமோ சட்டங்களாக அது எல்லாமே முன்னெச்சரிக்கையாக எல்லாமே செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்ஹும்.
அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்களா, இந்த பேங்க் நகர் அவங்க ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் காவல்துறையினர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேஷனல் ஸ்கேம் ரெஸ்பான்ஸ் சென்டர், இந்த மாதிரி நிறைய எம்சிஎம்சி, இந்த மாதிரி நிறைய அரசாங்கம் சார்ந்த வங்கி சார்ந்தும் சரி எல்லாமே வந்து நம்மளுக்கு மக்களுக்கு வந்து உதவி செய்வதற்கு தயாராக இருக்காங்க.
ம்ஹும். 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 வங்கி சார்ந்தும் சரி. ம்.
மக்கள் தான் வந்து அலர் ஒன்று வந்து ஏமாறக்கூடாது.
எச்சரி.
ஏமாந்தால் அதுக்கு தகுந்தாப்புல ஒரு சொல்யூஷன் தேடணும், நடவடிக்கை எடுக்கணும்.
ம்ஹும். நிறைய நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு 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 மெசேஜ் நீங்க சொல்லணும்னா மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க கடைசியாக சுருக்கமாக?
ஒரு ஏன் ஒருத்தன் வந்து ஏமாத்துன்னு நினைக்கிறான்னா அது வந்து அவன் தவறு சொல்ல முடியாது, அது ஏன் தவறு தான்.
ம்ஹும்.
ஏமாறத்துக்கு நான் இங்கே ரெடியாக இருக்கனால தான் அவன் என்னை ஏமாத்துறான்.
ம்ஹும்.
அதனால வந்து நான் தான் முதல் முத குற்றம் சாட்டப்பட வேண்டிய ஆள் வந்து நான் தான்.
நீங்க தான்.
நான் தான் வந்து அலர்ட்டாக இருக்கணும், நான் தான் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும், அவ்வளோதான்.
நல்ல ஒரு மெசேஜ். ஆக ஆரம்பத்தில் சொன்னது போல சட்டம் சார்ந்த விஷயங்களில் எப்போதும் Bernama செய்திகளோடு தொடருக்கு நீங்க இருக்கணும். அஹ், கொஞ்ச நேரம் தான், இன்னும் நிறைய இருக்கு பேசுறதுக்கு, நமக்கு நேரம் குறைவாக இருப்பதால் அடுத்தடுத்து சந்திப்புகளில் நாம் பேசலாம்.
ஆமாம், நிச்சயமாக.
மிக்க நன்றி.
வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி. நன்றி மக்களே.
நன்றி.
திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அதுவும் இந்த நவீன காலத்துல நிச்சயமாக இந்த இணைய மோசடி என்ற திருட்டை நம்ம ஒழிக்கவே முடியாது. ஆக வழக்கறிஞர் சொன்னது போல மக்களாகிய நாம் தான் நமது நம்முடைய பாதுகாப்பையும் சரி நம்முடைய பணங்களையும் பத்திரப்படுத்த பாதுகாக்க கவனமாக இருக்க வேண்டும். அந்த சிந்தனையோடு இன்றைய நிகழ்ச்சிக்கு விடை கொடுப்போம். மீண்டும் சந்திப்போம். நான் ஜமுனா வேலாயுதம். நன்றி, வணக்கம்.